இந்த ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாயும் புதனும் இணைவு பெற்றால் அது எப்படிப்பட்ட தன்மையை கொடுக்கப்படுறதை பத்தி பார்க்க போறோம். அதாவது செவ்வாய் அப்படின்றவர் யார்? ரொம்ப வேகமான கிரகம், தைரியசாலி, எந்த ஒரு சூழ்நிலையும் தன்னுடைய தைரியத்தின் மூலமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். அது மட்டும் இல்லாம சகோதர காரணமும் இந்த செவ்வாய் வருவார். புதன் அப்படின்றவர் யார்? புத்திசாலி, விகட கவி, எந்த ஒரு சூழ்நிலையும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய கிரகம் புதன். சரிங்களா? சோ இருவரும் இரண்டு எதிரெதிர் துருவங்கள். அவங்க இணையும் போது என்ன ஆகும்? ஒரு சுப தொடர்பு இருக்கும்போது கண்டிப்பா ஜாதகர் வாழ்க்கையில தன்னுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாகவும் தன்னுடைய தைரியத்தின் மூலமாகவும் அனைத்து விஷயத்தையும் சாதித்துக் கொள்வார். குறிப்பா செவ்வாய் சம்பந்தப்பட்ட மருத்துவம், விளையாட்டு, கட்டிடம், சிவில் இன்ஜினியரிங் இது சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு வருவார். அதே மாதிரி இந்த புதனுடைய அஞ்சல், தையல், தொலை தொடர்புகள், அது மட்டும் இல்லாம இந்த புதன் சம்பந்தப்பட்ட சாஃப்ட்வேர், ஐடி சம்பந்தப்பட்ட துறையிலையும் பார்த்தீங்கன்னா ஜாதகர் நல்ல ஒரு நிலைமைக்கு வருவார். சோ இது வந்து இந்த ஒரு சேர்க்கை இருக்கும்போது கண்டிப்பா சுப தொடர்பு பெறும்போது நல்ல ஒரு யோகத்தை செய்யும். பாபர்களோட தொடர்பு இருக்கும்போது கண்டிப்பா நிறைய விஷயங்களை ஜாதகர் தனக்கு தானே குழிவெட்டி கொள்வார்.